ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து அண்ணாமலை சார்ட்ட, அப்பா இனிமேல் இந்த ரூம் கட்டுற விஷயத்தை பற்றி யாரும் பேச வேணாம், என்கிட்ட எப்போ காசு வருதோ அப்போ நானே கட்டிக்கிறேன். அந்த ரூமை வந்து மனோஜ் எடுத்துக்கிட்டோம், இந்த ரூமை ரவி எடுத்துக்கிட்டோம், நாங்கள் இருக்கிற இடத்துல அங்கே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இப்போ தான் உங்களுக்கு இந்த ஞானோதயம் வந்துச்சா சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அப்புறம் வந்து அப்போ இனிமேல் செலவுக்கெலாம் காசு கொடுக்க தேவையில்லைல்ல அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. ஏன்டா அறிவு இல்லை உனக்கு, அதுக்குன்னு வீட்டு செலவு கூட காசு கொடுக்காம இருப்பியா, நீ இருந்தாலும் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து முத்து திட்டுறாரு. அடுத்து மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாமா அவர் சொல்கிறது கரெக்டு தான், நாங்களே ரூம் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது முன்னாடி ஏதோ சபதம் போட்டிங்களே, நகையெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுப்பாரு, நான் அந்த மாதிரி இதுவும் சபதமாக சபதம் போட்டுறாதீங்கன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. மீனா கொண்டே கோவம் வந்துடுது. இவங்க சொல்கிற மாதிரியே இருக்கட்டும், இது சபதம் தான், நாங்கள் வரையும் வந்து ரூம் ரூம் வந்து மாடியில் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் முத்து ஷாக் ஆகிடுறாரு. மீனா மீனா நீ சும்மா இரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சும்மா இருங்க, என் வீட்டுக்காரர் ரூம் கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சபதம் போடுறாங்க. அடுத்து வந்து கிச்சனில் இருக்கிற மீனா போய் முத்து திட்டுறாரு, உனக்கு அறிவு இல்லையா, ஏதாவது ஒன்றா என்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டியா, நீ பாட்டுக்கு போய் நானே ரூம் கட்டுறேன்னு சொல்லிட்டு சபதம் போடுறேன், இப்போ காசுக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. பின்ன நம்ம இப்படி எதுவும் சொல்லலைன்னா மாமா யார்கிட்டயாவது போய் கடன் வாங்கணும்னு நிற்பார், இது தேவையா சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நமக்கு காசு வேணும்னா நம்ம இன்னொரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை டிரைவர் போட்டு ஓட்டலாம், அதுக்கு வாடகை கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லவும், அதுவும் நல்ல ஐடியா தான், ஆல்ரெடி வாங்கின காருக்கே டியூ கட்டிகிட்டு இருக்கோம், இதுக்கு என்ன பண்ணுறது சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நம்ம வந்து என் நகை எல்லாம் அத்தைக்கிட்ட இருக்குல்ல, அதை வாங்கி வேணா அடமானம் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம பார்த்துக்கலாம், அப்புறம் வந்து நம்ம கொடுத்துட்டு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அடுத்து வந்து அடுத்து ரோஹிணி வந்து மனோஜை கடையில் மீட் பண்ணி, நாளைக்கு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீட்டு கல்யாணம், நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, பெரிய ரெசார்ட்டில் நடக்குது, நம்ம ரொம்ப நாளாச்சு தனியாக வெளில போய் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் கால் வருது. இந்த மாதிரி பெரிய ஆர்டர், எங்களுக்கு வந்து நிறைய பொருள் வேணும், மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா போயும் பாரி கண்டல் பண்ணுறாங்க. ஆனால் முத்து மீனாவும் அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் மாடியில் அடுக்கி வச்சுட்டு அதை பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.